நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது கனேடிய தமிழ் காற்று. இந்த காற்றில் அடுத்து வந்து வீச இருப்பது ஒரு கவிதை. இந்த கவிதையை, இந்த அற்புதமான கவிதையை எழுதியவர் அன்பு கவிஞர் ஜெர்மன் நாட்டில் இருந்து ரஞ்சிதா சந்திரமோகனாகிய பாவலர்மணி நிலவழகன். அந்த அற்புதமான உள்ளத்துக்கு நன்றிகள் சொல்லிக்கொண்டு நாங்கள் கவிதைக்குள் செல்வோம். கவிதை ஏமாற்றம். உன்னில் என்னை தேடாதே, தொலைத்து விட்டேன் நீ கொடுத்த ஏமாற்றங்களில். உன்னில் என்னை தேடாதே, தொலைத்து விட்டேன் நீ கொடுத்த ஏமாற்றங்களில். என் கண்கள் சிந்தும் கண்ணீர் துளிகள் நான் நேசிக்கும் ஓர் இதயத்திற்காகவே. புரியாத நீ ஒரு குறுஞ்செய்தி அனுப்பி வைத்த வைத்திடு, உனக்கு குறுஞ்செய்தி எனக்கு பெரும் செய்தி. என் கண்ணில் சிந்தும் கண்ணீர் துளிகள் நான் நேசிக்கும் ஓர் இதயத்திற்காகவே. புரியாத நீ ஒரு குறுஞ்செய்தி அனுப்பி வைத்துவிடு, உனக்கு குறுஞ்செய்தி எனக்கு பெரும் செய்தி. உன்னோடு வாழவில்லை என்பதற்காய் என் காதல் தோற்று போய் விடவில்லை. உன்னோடு வாழவில்லை என்பதற்காக என் காதல் தோற்று போய் விடவில்லை. சேர்வது மட்டுமே காதல் என்றால் காதல் எப்போதே சுவடின்றி அழிந்திருக்கும். சேர்வது மட்டுமே காதல் என்றால் காதல் எப்போதே சுவடின்றி அழிந்திருக்கும். நானும் இமை மூடாமல் பார்த்தபடி இருக்கின்றேன். என் இதயத்தில் நுழைந்த நீ சத்தமிடுவதை காணும் வரை உன் அன்பால் நான் அழிந்தாலும் பரவாயில்லை, அழ வைத்து விடாதே. நானும் இமை மூடாமல் பார்த்தபடி இருக்கின்றேன். என் இதயத்தில் நுழைந்த நீ சத்தமிடுவதை காணும் வரை உன் அன்பால் நான் அழிந்தாலும் பரவாயில்லை, அழ வைத்து விடாதே. ஆமாம், நிச்சயமாக அற்புதமான கவி வரிகள் அன்பு சகோதரி ஜெர்மன் நாட்டிலிருந்து எழுதி அனுப்பி வைத்திருக்கின்றீர்கள். அற்புதமான கவிதை, சொல்ல வார்த்தைகள் இல்லை, அத்தனை வரிகளும் வைர வரிகள்.
அன்பு சகோதரி ரஞ்சினி சந்திரமோகனாகிய பாவலர் மணி நிலவழகன் அவர்களுக்கு எங்கள் மனமார்ந்த நன்றிகள். அன்பு சகோதரி, உங்கள் கவிதைகளை மீண்டும் மீண்டும் எதிர்பார்க்கின்றோம். அனுப்பி வையுங்கள், நாங்கள் எங்கள் காற்றிலே சேர்த்துக் கொள்வோம். மீண்டும் உங்களை நிச்சயம் சந்திப்பேன் என்ற நம்பிக்கையில் உங்களிடமிருந்து இப்போது விடைபெற்றேன். அன்பான அன்பு உள்ளங்களே, உங்களிடமிருந்தும் விடைபெறுகின்றேன். இது ஆர்ஜிஆர் மோகன். நம்பிக்கை தானே வாழ்க்கை. மீண்டும் சந்திப்போம். இது நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது கனேடிய தமிழ் காற்று.
எல்லாம் உருகுதே, உன் காலடியில் கிடக்கிறது என் மனசு. அத மிதிக்கிறதோ மதிக்கிறதோ உன் பொறுப்பு. உன் காலடியில் கிடக்கிறது என் மனசு. அது மிதிக்கிறதோ மதிக்கிறதோ உன் பொறுப்பு. உருகுதே உருகுதே உயிரெல்லாம் உருகுதே உருகுதே. வானத்துல சந்திரன் கிணத்துலயோ தெரியுது. வாளி வச்சு இறைச்சி இறைச்சி பாக்குறேன், அது சிக்கலையே சிக்கலையே தவிக்கிறேன். தோட்டத்துல காத்துதான் கொழு கொழுன்னு வீசுதா, கட்ட பையில் காத்த வாங்க நினைக்கிறேன், அது கிடைக்கலையே கிடைக்கலையே துடிக்கிறேன். தண்ணீரை சேர ஒரு மீன் ஏங்குது, அந்த மீனோட ஆசை அது பேராசையா. தண்ணீரை சேர ஒரு மீன் ஏங்குது, அந்த மீனோட ஆசை அது பேராசையா. அட என்னோட ஆசையோ மீனோட ஆசையோ ஒண்ணுதான் ஒண்ணுதான் ஒண்ணுதான். உருகுதே உருகுதே, உயிரெல்லாம் உருகுதே, உருகுதே. குருவி ஒண்ணு இருந்துச்சாம், கோபுரத்தை பார்த்துச்சாம், கோபுரத்தில் கூடு கட்ட நினைக்கல, அது கோபுரமே கட்டணும்னு நினைச்சுச்சாம். அரண்மனையில் மன்னவன் அரச மரத்தில் ஒரு கிளி, மன்னவர் தோளில் கிளி ஏறுமா? இல்ல மனசுக்குள்ளே கனவு கண்டு சாகுமா? கூடாது என்று பல நாள் சொல்லிட்டேன், சேராது என்று தெளிவா சொல்லிட்டேன். கூடாது என்று பல நாள் சொல்லிட்டேன், சேராது என்று தெளிவா சொல்லிட்டேன். வயலோடும் தண்ணி புல்லோடும் பாயும் ஒரு துளி ஒரு துளி கிடைக்குமா? உருகுதே உருகுதே, உயிரெல்லாம் உருகுதே, உருகுதே உருகுதே, உயிரெல்லாம் உருகுதே. உன் காலடியில் கிடக்கிறது என் மனசு, அது மிதிக்கிறதோ மதிக்கிறதோ உன் பொறுப்பு. உன் காலடியில் கிடக்கிறது என் மனசு, அது மிதிக்கிறதோ மதிக்கிறதோ உன் பொறுப்பு. உருகுதே உருகுதே, உயிரெல்லாம் உருகுதே உருகுதே.